வணக்கம். நான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் திருப்பூர் மாநகர மாவட்ட துணை அமைப்பாளர் சலீம் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வர வர இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் கந்துவட்டி கொடுமை வந்து அதிகரிச்சுட்டு வருது. இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு பெண் தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தேனியில் குழு தலைவியை இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் குண்டர்களால அடிக்கடி இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் பத்தாதுன்னு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நேற்று ஒரு ஆஹ், ஒரு குடும்பம் சூசைட் பண்ணியிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி மூணு குழந்தைங்க. இது நாள் வரைக்கும் பெரியவங்க அந்த மகளிர்கள் தான் செத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பச்சிளம் குழந்தைகளா சாகுறாங்க. இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் குண்டர்கள்னால இன்னும் எத்தனை குடும்பம் தான் அழிய போகுது? இது இதுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையே. அதுக்காக தான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் போராடிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஊருக்குள்ள எல்லா பக்கமும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டே இருக்குது. இதுக்கு வந்து ம- ம- மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுத்தா கொஞ்சம் மக்களுக்கு விழிப்புணர்வோட இருப்பாங்க, யாரும் தற்கொலைக்கு மு- தூண்டாம இருப்பாங்க அப்படின்ட்டு நினைச்சுக்கிறோம். அதனால வந்து காவல்துறையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் உரிய நடவடிக்கை எடுத்து நல்ல ஒரு தீர்வை காண்பிச்சு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.